வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை முதல் அதாவது ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் நிறைய விஷயங்கள் அமலுக்கு வரப்போகின்றன. பல முக்கிய பணிகளுக்கான கடைசி தேதியாக மார்ச் 31ஆம் தேதி இன்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அதற்கான காலக்கெடு இன்றுடன் முடிவடைகிறது. ஸோ அப்படி என்னென்ன ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரப்போகுது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ இது போன்ற முக்கியமான தகவல் தரும்போது நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபாஸ்டேக், அதாவது உங்கள் வாகனத்தில் ஃபாஸ்டேக் நிறுவப்பட்டிருந்தால் அதன் கேஒய்சியை மார்ச் 31ஆம் தேதிக்குள் முடித்திருக்க வேண்டும். கேஒய்சி இல்லாத ஃபாஸ்டேக் மார்ச் 31க்கு பிறகு வேலை செய்யாது. ஃபாஸ்டேக் கேஒய்சி விவரங்களை புதுப்பிப்பதை இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் கட்டாயமாக்கியுள்ளது. அதன் காலக்கெடு பிப்ரவரி 29 முதல் மார்ச் 31 2024 வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. உங்கள் ஃபாஸ்டேக் கேஒய்சியை மார்ச் 31ஆம் தேதிக்குள் செய்து முடிக்கவில்லை என்றால் உங்கள் ஃபாஸ்டேக் செயலிழக்கப்படும் அல்லது தடுப்பு பட்டியலில் சேர்க்கப்படும். அதாவது டோலில் ரொக்கமாக வரி செலுத்த வேண்டும். டோலை ரொக்கமாக செலுத்தினால் இரட்டிப்பு சுங்க வரி செலுத்த வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா சமையல் சிலிண்டர், அதாவது சிலிண்டர் விலை ஒவ்வொரு மாதமும் முதல் தேதியும் 15ஆம் தேதியும் மாற்றம் செய்யப்பட்டு அறிவிக்கப்படும் நிலையில் நாளை சமையல் கேஸ் சிலிண்டரின் விலை குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா மின்சார வாகனம், மின்சார ஸ்கூட்டர்களின் விலை நாளை முதல் புதிய வரி அறிவிப்பின் காரணமாக உயரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று இரவுக்குள் புக் செய்பவர்களுக்கு பழைய விலையிலேயே ஸ்கூட்டர்கள் விற்பனை செய்யப்படும். அடுத்து 800 அத்தியாவசிய மருந்துகளின் விலை உயர்வு. ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் இந்தியாவில் 800 அத்தியாவசிய மருந்துகளின் விலையை உயர்த்த மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. அதன் வகையில் பேராசிட்டமல், மார்பின், அட்ரலின், சிட்ரசின், பாம்பு விஷத்திற்கு எதிரான ஆன்டிசீரம், சல்போடைமன், சாலிசிலிக் அமிலம், ரேபிஸ் தடுப்பூசி, BCG, DBT, hepatitis B, Japan காய்ச்சல், டெட்டனஸ் தடுப்பூசிகள், ஸ்டீராய்டுகள் உட்பட பல வகையான மருந்துகளின் விலை அதிகரிக்கலாம் என அஞ்சப்படுகிறது. ஓகே நண்பர்களே, இது போன்ற முக்கிய மாற்றங்கள் நாளை முதல் வரப்போகுது. இது போன்ற முக்கியமான விஷயங்கள் தெரியணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.